விட்டு வெளியே வரணும். நல்லா தெரிஞ்சுங்க, எந்த ஒரு ஊழியமும் எந்த ஒரு காரியமும், குடும்பமாக இருக்கட்டும், ஊழியமாக இருக்கட்டும், வேலையாக இருக்கட்டும், ஒன் மேன் ஷோவில் நடக்கவே நடக்காது. It's a team work. யாராவது ஒருத்தர் கண்டிப்பாக தேவை. அப்போதான் உங்கள் பரலோகத்தின் திட்டம் நடக்கும். பல நேரத்தில் ஏன் பரலோகத்தினுடைய திட்டம் நடக்க மாட்டேங்குதுன்னா, நாம் இந்த இடத்துல ஒரு சுய முடிவெடுக்கிறோம் அல்லது நம்முடைய சுய சித்தத்தை செய்கிறோம். என்ன சுய சித்தம்? நானே, ஏன் என் பேரு, என் ஊழியம், நான் செய்வேன், நான் போவேன். எப்பவும் சொல்லுவேன், எல்லாமே நான் ஒருத்தனால கண்டிப்பாக என்ன செய்ய முடியாது முடியாது. ஒருத்தரால் எல்லாமே செஞ்சு விட முடியும்னு சொன்னால் அவன் பொய் சொல்கிறான்னு அர்த்தம், அல்லது அந்த வேலையை அவன் கெடுக்க போறான்னு அர்த்தம். அவ்வளோதான். ஆண்டவரே சொல்லிட்டாரு, ஏவாளுங்கிற ஹெல்ப்பர் இல்லாமல் உன்னால் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டார். பவுல் எடுத்துக்கோங்க, எங்கேயாவது பவுல் தனியாக போய் பார்த்துருக்கீங்களா? பைபிள் முழுக்க பாருங்க, முதல்ல பர்னபாவோட போயிட்டே இருப்பார், அப்புறம் தீத்து, திமோத்தியு, சீலா இவங்களோட போயிட்டே இருப்பார், அப்புறம் ஆக்கில்லா, பிரிஸ்கில்லா இவங்களோட போயிட்டே இருப்பார். கடைசி வரைக்கும் யாராவது ஒருத்தன் கூட இருந்துக்கிட்டே இருப்பார். ஏன் பவுலால் முடியாதா? பவுல் தனியாக செய்ய முடியாதா? ஜெயிலுக்கு போறாரு, அங்கே போகும்போது சீலாவை கூட்டு போயிட்டாரு. எங்கே போனாலும் யாராவது ஒருத்தர் கூட இருப்பாங்க. இது பைபிளுடைய பிரமாணம், இது பைபிளுடைய ஃபார்முலா. நமக்கு ஆண்டவர் உதவிக்கு ஆட்களை வைத்திருக்கிறார். வேர்ல்ட்லியா அந்த எதுக்காக அப்படின்னு கேட்டீங்கன்னா, பரலோகத்தின் திட்டத்தை நிறைவேற்றுவதற்கு. உங்க மூலமா இருக்கிற பரலோகத்தின் திட்டத்தை யாரு வேணா, நானே போதுவேன், நானே செஞ்சிருவேன், எனக்கு தெரியாதா, நான் பண்ணிடுவேன். பரலோகம் விரும்பாது உங்களை, பரலோகம் விரும்பாது. நீங்கள் அந்த இன்னொரு கம்பானியனை கர்த்தர் கொடுக்குற ஆளை எடுத்துக்கணும். அந்தந்த நேரத்தில் கொடுக்கும், அதான் ரொம்ப முக்கியம். எல்லா காலத்திலையும் கொடுப்பாங்கன்னு சொல்ல முடியாது. ஒரே ஆள் எல்லா நேரத்துக்கும் வருவாருன்னு சொல்ல முடியாது. ஒவ்வொரு காலகட்டத்தில் ஒவ்வொருத்தரை ஊழியத்துக்கு கர்த்தர் துணையாக கொடுப்பார். உங்களோட வேலைக்கு கொடுப்பார், ஒரு இடத்துல கொடுப்பார். இவங்க போவாங்க, அடுத்த ஒருத்தர் வருவாங்க. ஆனா ஒருத்தர் இருந்துகிட்டே இருப்பாங்க. அது வெறும் பணம் கொடுக்கறதுக்காக மட்டும் இல்லை, காணிக்கைக்காக மட்டும் இல்லை, எல்லா இடத்திலும் அவங்க தேவைப்படுவாங்க, ஏதாவது ஒரு இடத்துல தேவைப்படுவாங்க. இதை புரிஞ்சுக்கிட்டு அந்த ஆளோட நீங்க இணைஞ்சு பிரயாணம் பண்றீங்கல்ல, அதுதான் தேவ திட்டத்தை நிறைவேற்றுதல். இயேசு பிரதாகிட்ட போயிட்டு, என்னப்பா நீங்க என்ன போய் இவர்கிட்ட போட்டு கேட்க சொல்றீங்க, அதுவும் இந்த பையன்கிட்ட, இவங்கிட்டயா அப்படின்னு சொல்லி உபத்திரவப்படும் போது கண்டிப்பா வருவாங்க. ஃபர்ஸ்ட் வந்து நிற்பாங்க, என்னாச்சுன்னு கேட்பாங்க. அப்படிப்பட்ட ஆட்களுடைய மனுஷர் தயவு நமக்கு தேவை. நம்ம மனுஷர் தயவு இல்லாம இந்த உலகத்தை கடந்து போகவே முடியாது. குழந்தையா பிறந்ததுல இருந்து மரணத்துக்கு போகிற வரைக்கும் இயேசுக்கு எப்படி மனுஷர் தயவு தேவைப்பட்டதோ அதே மாதிரி நம்ம அத்தனை பேருக்கும் ஒரு மனுஷர் தயவு தேவை. படிப்பு இருக்கு, பணம் இருக்கு, வீடு இருக்கு, ஆஸ்தி இருக்கு, சம்பாத்தியம் இருக்கு, எனக்கு என்ன கவலை, அமெரிக்காவில் வேலைன்னா அமெரிக்காவிலையும் அனாதையாக தான் சாவீங்க.
சாகும்போது அனாதையா செத்துட்டாருன்னு தான் சொல்லுவான். இங்க பாருங்க, நீங்க அமெரிக்காலே இருக்க வேண்டாம், அருப்புக்கோட்டை பக்கத்துல கிராமமா இருக்கட்டும், ஆனா சாவு எடுக்கும்போது நூறு பேர் வந்து நிற்பான். சொல்லுவான், நல்ல சாவுங்க, ஊரே கூடி வந்துச்சும்பான் இல்லையா? இப்ப இருக்கிற ஜனங்க என்ன சொல்றான், அமெரிக்கால அனாதையா செத்தாலும் பரவாயில்லங்கிறான். அதெல்லாம் கிடையாது. கர்த்தர் சில ஆட்கள் நமக்கு தந்திருக்கிறார். அவர்கள் வந்து பிறந்ததுலேருந்து சாகிற வரைக்கும் சில மனுஷர்களை கர்த்தர் தருவார். இயேசு அதற்கான முன்னடையாளமாக இருந்தார். அப்படிப்பட்டவர்கள் நம் வாழ்க்கையிலும் இருக்கிறார்கள். நாம மனசில் நினைச்சுக்கூடாது, நான் தான், ஏன் ராஜ்யம், நான் கட்டினேன், நான் மட்டும். இல்லவே இல்லை. எந்த இடத்திலும் நாம் தனியாக செயல்பட முடியாது. செயல்பட கர்த்தர் அனுமதி கொடுக்கவில்லை. பைபிள் அப்படி சொல்லவே இல்லை. நான் தனியாக வளர்ந்தேன் யாருமே என்ன செய்ய முடியாது, சொல்ல முடியாது. நம்ம ஜெபம் பண்ணலாமா? நாம எல்லாரும் எழுந்திருப்போமா? ஆண்டவர் நமக்கு இந்த மாதிரி ஆட்களை உலகத்துல கொடுத்திருக்கிறார்.